மத்திய ஆசிய நாடுகளில் ஒன்றுதான் Azarbaijan. முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்டுள்ள இது ஒரு முஸ்லிம் நாடு. இந்நாடு யூதர்களை நேர்மறையாக சித்தரிக்கும் பாடங்களை அதன் பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்க முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் இவ்வாறு செய்யும் உலகின் முதல் முஸ்லிம் நாடாக திகழ்கிறது. அசர்பைஜானின் இந்த செயல் இஸ்ரேல் மற்றும் யூதர்கள் உடனான அதன் உறவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுகிறது. பள்ளி கல்வியில் அமைதி மற்றும் கலாச்சார சகிப்புத்தன்மையை கண்காணிக்கும் the Institute for Monitoring Peace and Cultural Tolerance in School Education எனும் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக எந்த ஒரு முஸ்லிம் நாடும் யூதர்களை பற்றிய நேர்மறையான சித்தரிப்புகளை அதன் பாடத்திட்டங்களில் சேர்ப்பதே இல்லை. ஆனால் முதல் முறையாக ஒரு முஸ்லிம் நாடான Azarbaijan யூதர்களை நேர்மறையாகவும் அவர்களுடன் நல்லிணக்கம் ஏற்படும் வகையிலும் சித்தரிப்புகளை பாடத்திட்டங்களில் சேர்த்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் Azarbaijan யூதர்களை அறவே வெறுக்கும் பாகிஸ்தான் மற்றும் துருக்கிக்கு நெருக்கமான நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான Azarbaijan பாடத்திட்டமானது நாசிக்களால் அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டது ஒரு இனப்படுகொலையாக அங்கீகரிக்கிறது மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான உள்ளடக்கங்களை நீக்குகிறது. மேலும் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலில் சமநிலையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. நல்ல விஷயம் என்னவென்றால் பாட புத்தகங்களில் தீவிரவாதம் மற்றும் அடிப்படைவாதம் ஆகியவற்றுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. அதற்கு பதிலாக மதச்சார்பின்மை, பன்முகத்தன்மை, ஒருங்கிணைப்பு ஆகியவை ஊக்குவிக்கப்பட்டுள்ளன. அசர்பைஜானின் தேசிய பாடத்திட்டத்தின் ஐம்பத்தி மூன்று பாடத்திட்டங்களை ஒரு ஆய்வு மதிப்பீடு செய்தது. அவை அனைத்திலும் இஸ்ரேலின் சித்தரிப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றம் காணப்பட்டது. பழைய பாடங்களில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மற்றும் அமைதியை நிராகரிப்பதாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிய பாடத்திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஐக்கிய நாடுகள் சபையின் பிரிவினை திட்டத்தை அரேபியர்கள் நிராகரித்ததே மோதலுக்கு காரணம் என்று கூறுகிறது. மேலும் அரபு நாடுகளில் ஊழல் மற்றும் இராணுவ தோல்விகளை விமர்சிக்கின்றது. மேலும் புதிய பாடத்திட்டங்கள் யூத மதம் மற்றும் பிற சிறுபான்மை மதங்களுக்கு மரியாதை காட்டுகின்றன. அவை நாட்டின் கட்டமைப்பின் ஒரு பகுதி என விவரிக்கின்றன. யூத விரோத போக்கை கைவிட்டு யூதர்களுடன் நட்பு பாராட்டுவதை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளி பாடங்களை வடிவமைத்து மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ள அசர்பைஜானை போல மற்ற முஸ்லிம் நாடுகளும் இதனை செய்ய முன்வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.